الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه حمدا يوفي نعمه ويكافي وزيده اللهم صل وسلم وبارك وزد واكرم وترحم وتحنن على سيدنا محمد وعلى اله واصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته الى يوم الدين اما بعد يقول الله تبارك وتعالى بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين صلَّى الله عليه وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. إلا كهلم كهل شهلم بارات كهلم. أنيس بديت من عليهم بديت كرونا يودن نيد تودن بري بالك كوريا أو بليزة الله سبحانه وتعالى كوريتا. سلام سلام إريت ودر محمد مصطفى صلى الله عليه وسلم أربعين ميدوم أربعين كروب تارجل تورجل செல்லம் அழைத்து செல்லவர்கள் எந்த புனிதமான விற்று சென்றார்களோ அதை பாதுகாத்துகள் பெற்றார்கள் அனைவரும் மீதும் அல்லாவின் சலாத்தும் சலா சென்றாவதான் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவின் நல்லடியாத்திலே அல்லாஹ் நம்முடைய வாழ்வில் எந்த விடயங்களை எடுத்து நடக்கும்படி கற்றுக்க அந்த அனைத்து விடயங்களை எடுத்து நடக்கும்படியும் எந்த விடயங்களை விற்றும் முற்றிலும் தவிர்த்து வாழும்படி அல்லா தடுத்து அந்த அனைத்து விடயங்களை விற்றும் முற்றிலும் தவிர்த்து இறையச்சத்துடன் அல்லாஹுடைய ஞாபகத்துடன் ஆசராவுடைய ஞாபகத்துடன் வாழும்படி முதலும் அப்பா உங்களுக்கும் செய்கின்றேன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தக்குவாவை நசிபாக்குவானார் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவின் நல்லடி ஆகலே ஒரு முஸ்லிமுடைய ஒரு முக்மினுடைய அடிப்படையான நம்பிக்கை கொள்ளுதான் ஆசரா மறுமை வாழ்வு இந்த வாழ்வு ஒரு தற்காலிகமான வாழ்க்கை அழிவே முடிவே இல்லாத ஒரு ஆசராவுடைய வாழ்க்கைக்காக வேண்டி தயாரிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு அவகாசமும் சந்தர்ப்பம் ஒரு முக்மின் ஈமான் இல்லாத ஏனிய மனிதர்களுடன் ஒப்பிடும் போது அவர்கள் இந்த உலகத்துடைய லாபங்களை மாத்திரம் உலகத்துடைய வெற்றி உலகத்துடைய இன்பங்கள் உலகத்துடைய கண்ணியம் கௌரவத்தை மாத்திரம் அடிப்படையாக வைத்து வாழ்வார்கள் ஒரு முக்மின் ஒரு முஸ்லிம் இந்த உலகத்துடைய வெற்றியும் இந்த உலகத்திலேயும் நிம்மதி இந்த உலகத்திலேயும் ஹசனா நல்லதை அல்லா இடத்துல வேண்டதோடு ஆசரா வெற்றி கண்ணியம் சந்தோஷத்தை தான் அவனுடைய வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்தையும் கடக்கக்கூடியவனாக இருந்தான் நம்முடைய ஈமாவுடைய ஒரு அடிப்படை தான் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் இருக்குது என்று சொல்லக்கூடிய தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு நாள் இருக்குது நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த நாளை ஞாபகப்படுத்தியவர்களாக நாம் வாழ வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில் ரசூசல்ல அலுவலம் அவர்கள் கட்டு தந்திருக்கூடிய சுண்ணத்தான துவாக்கள் சுண்ணத்தான ஒவ்வொரு துவாக்களும் அந்த ஆசிராவுடன் இருக்கு இரவில் தூங்கும் போதும் நாம் ஓதக்கூடிய உன்னுடைய அகா தண்டனை விட்டும் பாதுகாப்பாய் எந்த நாள் எவ்மசபு உன்னுடைய அடியாறுகளை நீ திரும்பவும் எழுப்பாட்டக்கூடிய மௌத்துக்கு பின்னால அந்த நாள் எழுப்பாட்டக்கூடிய எங்களை பாதுகாப்பாய் தூங்க போறோம் அவ்வாஹ் உன்னுடைய பேரை கொண்டு நான் இந்த சிறு ஒரு மைய சிறு ஒரு மௌத்து இந்த சிறிய ஒரு மவுத்து இந்த தூக்கம் என்பது ஒரு சிறிய ஒரு மவுசு உன்னுடைய பேரை கொண்டுதான் உன்னை ஞாபகப்படுத்தியதாக நான் தூங்குகிறேன் அதே நேரத்தில் நாளை நாளைக்கு காலையில எலும்பும் போது உன்னுடைய பேரை கொண்டு நான் எலும்புகிறேன் திரும்பவும் எனக்கு உயிர் திரும்பவும் எனக்கு அந்த அவகாசத்தை உன்னுடைய பேரை கொண்டே நான் பெற்றுக்கொள்கிறேன் என்ற ஒரு அடிப்படையில் நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஆசராவை தொடர்படுத்திருக்கிறார் அதனாலதான் ஹஜ்டைய துவாக்களை பான் சொல்லும் போது ரெண்டு சாரார்களா பிரித்திருக்கிறார் ஒரு சார்கள் நமக்கு துனியாவில் நல்லத கண்ணிய கௌரவச்ச நல்லதை என்று அவர்கள் கேட்பார்கள் ஆசரத்தின் ஹரா ஆசராவில் அவர்களுக்கு எந்தவித பங்கும் இல்ல என்று பலான் சொல்றது அல்லாஹ் சொல்றான்னு வச்சா இன்னொரு சாரார பத்தி சொல்றோம் இன்பும் அவர்கள்ல இது கொரைசியலுடைய காலத்துல கொரேசியலுடைய காலத்துல ஹஜ்ஜை செய்தார்கள் அந்த ஹஜ்ஜோட ஹஜ் இல்லாதவர்களும் அந்த காலத்தில் ஹஜ்ஜு செய்தார்கள் ஹஜ் செய்யும் போது அவர்கள் என்ன சொல்வார்கள் நமக்கு இந்த உலக வாழ்க்கையில ஹசனா நல்லதுதான் ஒரு மனிதன் ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல நல்லதை விரும்புறதுல எவித கெடுதியும் இல்லை அது எந்தவித பாவமும் இல்லை அவன் நல்லதை விரும்பணும் எங்களை மார்க்கமும் நமக்கு கற்றுக்காததா இந்த உலகத்துல நல்ல வாழணும் நீங்க நல்லா படிக்கணும் நல்ல வாழணும் நிம்மதியாக இருக்கணும் கண்ணியமா இருக்கணும் அதை தேடுவது அது மார்க்கத்துக்கு முரம் அல்ல அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்பினாங்க நாங்க நல்ல அழகாக ஒரு கொடுக்கும் ஆடம்பரம் இல்லாமல் வீண் விரைவில் நாம் நல்ல ஆரோக்கியமான நல்ல உணவுகள் சுத்தமான சாப்பாடை நாங்க சாப்பிடணும் அது ஹலாலானதாக இருக்கணும் அதே நேரத்துல வீண் விரியம் இல்லாம இருக்கணும் நம்முடைய வீடு நல்ல ஒரு விசாலமான வீட்டுல நாங்க வாழணும் ഉപസരണികൾ കരുത്ത് ഒരു മനുതനക്ക് ഉലകത്ത നല്ലത് എന്താ ഈമാർ നല്ലൊരു മനവി നല്ലൊരു സ്പൗസ് നല്ലൊരു ലൈഫ് പാർട്നർ நல்ல பிள்ளைகள் அவருக்கு கிடைச்சிருக்குது விசாலமான ஒரு வீடு கிடைச்சிருக்குது வேகமாக பயணம் பயணிக்க முடியுமான ஒரு வாகனம் அவருக்கு கிடைச்சிருக்குது நல்ல அண்டை வீட்டார்கள் நல்ல சூழல் அவர் வாழ்கிறார் இவ்வாறு அவர்களுக்கு இதெல்லாமே துனியாவுடைய நனவுகள் இந்த நலவுகளை வெறும்போது இந்த நலவுகளை அடைவது ஹலாலான முறையில் இது மார்க்கத்துக்கு முரணல்ல அது துணியா அல்ல இந்த உலகத்தில ஒரு மனிதன் அராத்தையும் விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொண்டு அல்லாஹுடைய கட்டளையின் அடிப்படையில நீதமான முறையில் நேர்மையான முறையில் தன்னுடைய சேவைகளை பூர்த்தி செய்வது மார்க்கம் ஹலாலான முறையில் தன்னுடைய சேவையை பூர்த்தி செய்வது அது மார்க்கம் தீன் ஹலாலான முறையில் குடும்பம் நடத்துவது மார்க்கம் ஹலாலான முறையில் சம்பாதிப்பது நல்ல சம்பாதிக்க வேண்டும் வேகமாக எல்லா இடத்திலும் உலகத்தில் எல்லா இடத்திலையும் போயிட்டு நாம் சம்பாதிக்க வேண்டும் என்றதான் சொல்லுது ஆனா அன்புக்குரிய சகோதரத்திலே இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அடிப்படை என்னென்னா மறந்து நீங்க சம்பாதிக்காதீங்க ஆகிராவ மறந்து நீங்க குடும்பம் நடத்தாதீங்க ஆகிராவ மறந்து நீங்க எதையும் செய்யாதீங்க எப்பயும் உங்களோட வாழ்க்கையில எல்லா கட்டத்திலையும் ஆக்ராவ ஞாபகப்படுத்துக்கோங்க நேற்றிரவு ஒரு திருமண உயர நான் கலந்து கொண்டேன் அந்த திருமண வைப்பத்துல போஸ்ட் அழைப்பாளர்கள் ரெண்டு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்தை எவ்வளவு அலங்கரித்திருந்தார்கள் அழகான ஒரு பூங்கா வனம் போல இருந்துச்சு பச்சை பசைலாக அறிஞ்சது அந்த நிலைமையை பார்க்கும் போது எவ்வளவு அழகாக இருக்குது என்று மனதுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அந்த நேரத்துல எனக்கு வந்து ஒரே ஒரு ஞாபகம் தான் இந்த நாம் மனிதர்களாக நாம் எங்கட விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துறதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம் எங்கட விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துறதுக்கு எங்களுடைய குடும்பத்தினுடைய சிறப்பாக செய்யணும் என்று சொல்லி எவ்வளவு செலவழிக்கிறோம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் எவ்வளவு பிளானிங் அதுக்கு பின்னால அது ஒரு ரெண்டு மனுஷியாலம் மூணு மனுஷியாலம் அஞ்சு மனுஷியால கூடிய ஒரு நிகழ்வு இதெல்லாம் செய்யறோம் அல்லாஹ் எங்களை நாளைய கேமச்சனால சொர்க்கத்துல எங்களை வரவேற்பதற்கு அல்லாஹுடைய வரவேற்பு எப்படி இருக்கும்ல அல்லாஹுடைய ரிசெப்ஷன் அல்லாவுடைய வெல்கம் அல்லாஹ் எங்களை எப்படி வரவேற்பான் ஒரு இன்பமான ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல ஒரு நிகழ்வு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கும் போது அவர் அதை ஒப்பிடவும் ஆசராவுடன் ஒப்பிட்டு இந்த இன்பம் என்பது இது இன்பமே இல்ல இங்கே அலங்காரம் என்பது இது அலங்காரமே இதை விட எங்களை கற்பனை செய்ய முடியாத இன்பத்தை அலங்காரத்தை அல்லாஹ் நமக்கு ஆக்ராவில் தயாராக்கி வைத்திருக்கிறான் என்று அந்த நேரத்தில் அவன் அதை நாடி அந்த நேரத்தில் அவன் அதை ஞாபகப்படுத்திக் கொண்டு அல்லாவுக்கு நன்றி செலுத்தி அல்லாவுக்கு சுக்குர் செய்தால் அந்த நேரமும் ஒரு இபாதத்தாக மாறும் அது ஒரு வணக்கமாக மாறிடும் அன்புக்குரிய சகோதரர்களே எங்களோட மார்க்கம் கஷ்டமான மார்க்கம் அல்ல நாங்கள் சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறோம் எங்களோட தீன் மிக லேசான ஒரு மார்க்கம் அல்லா எங்களுக்கு மிகவும் இலகுவான ஒரு வீண தந்திருக்கிறான் லேசான ஒரு வீண தந்திருக்கிறான் சில நேரங்கள்ல நாங்க அதை கஷ்டப்படுத்திக் கொடுக்கிறோம் அன்புக்குரிய அல்லாவின் நல்லதே அதே போல இந்த உலகத்துல சில நேரங்கள்ல கஷ்டமான விடயங்களுக்கு மோம் கொடுக்கும் அது நோயாக இருக்கலாம் இழப்புகளாக இருக்கலாம் மவுத்துகளாக இருக்கலாம் எங்கள் உலகத்துடைய சொத்துகள் இழக்கலாம் கஷ்டமான நிலைமைகள் இந்த நேரத்தையும் நாம் ஆசிரா வளடி அல்லாஹ் இதை கொண்டு எனக்கு ஆசரால பெரிய வெகுமதிகளை வைத்திருக்கிறார் ஆசிராவுடைய அகாபோட தண்டனையோட தண்டனையோடைய நஷ்டத்தோட மறுமை நானுடைய நஷ்டத்தோட இதை ஒப்பிடும் போது இது பரிசுத்தப்படுத்துகிறார் அல்லாஹ் என்னைய தூய்மைப்படுத்துகிறார் ஒரு நோயாளிய சுகம் விசாரிக்கும் போது நாம் கேட்டு ஓதக்கூடிய ரெண்டு துவாரும் அந்த நோயாளிக்கு அல்லாஹடத்துல சுகத்துக்காகவே கேட்கிறார் அல்லா அல்லா இடத்துல அல்லாஹும் இந்த சிரமங்கள் இந்த கஷ்டம் எல்லாமே இன்னும் இல்ல இன்ஷா அல்லாஹ் இது உங்களோட பரிசுத்திற்கு காரணமா இட்ஸ் மீன்ஸ் ஆஃப் இது என்னன்றா அந்த கஷ்டத்துடைய நேரத்திலேயும் Allah உங்களை தூய்மைப்படுத்தி உங்கள ஆகலான ஒரு தூய்மையான நிலைமையில கரீஷ்ல ஒரு மனிதன் அல்லாஹ் சில நேரங்களில் சோதிப்பான் நோய்க்கு உண்டாக்குவான் நோயின் காரணம் அவன் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எந்த அளவுக்குண்டா கடைசி வரைக்கும் அவன் எந்தவித பாவமும் இல்லாமல் பரிசுத்தம் அடைந்ததற்கு பின்னால அல்லாஹ் அவனை அழைத்துக் கொள்வான் அல்லாஹ் அவனை அழைத்துக் அப்ப இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் நமக்கு செல்வங்களையோ இன்பங்களையோ நல்லதை தரும் போதும் நாம் ஆகராவோட நாம் அதை ஒப்பிடணும் அதே நேரத்துல அல்லாஹ் நமக்கு சில கஷ்டங்கள் சிரமங்கள் நாம் விரும்பாத விடயங்களை தரும் போதும் நாம் ஆஹராவுடன் அதை ஒப்பிட்டு அல்லாவுக்கு நன்றியுள்ளவர்களாக அதே நேரத்துல பொறுமையான பொறுமையாளர்களாக வாழ வேண்டும் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே இந்த அடிப்படையான வடிவம் எங்கட வளரக்கூடிய வார்த்தை எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு ட்ரீம் இருக்குது கனவு இருக்குது சிறார்களுக்கு நாம் படித்து கொடுக்கிறோம் நீங்க ஒரு கனவு வைக்கணும் இந்த உலகத்தில் ஒரு டிரீமோட வாழணும் ஒரு கனவோட வாழணும் ஒரு இலக்கியத்தோட வாழவும் இலக்கோட வாழணும் அந்த கனவு இந்த உலகத்தோட முடிகிற கனவாக இருக்கக்கூடாது அந்த ஆசிராவுடன் இணைந்து ஒரு கனவாக இருக்கணும் திருமணம் முடிக்கும் போது கணவன் மனைவி இந்த உலகத்துல ஹனி மூணு அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க ஒரு நல்ல ஒரு வீட்டை யோசிப்பாங்க ஒரு பத்து அஞ்சு பிள்ளை என்று யோசிப்பாங்க இதெல்லாம் இந்த உலகத்தோட அந்த கனவுல அதையும் சேர்த்து நாளைக்கு ஆசரால நாங்க ரெண்டு பேரும் ஜென்னத்துசம் உண்டா இருக்கணும் எங்கட பிள்ளைகள் எங்கட புயர பிள்ளைகள் எங்களுக்கு சூழ இருக்க வேண்டும் நல்ல சாமத்து நல்ல முன்னால நாம் நிற்கும் போது எங்கட பிள்ளைகள் எங்கட பேர பிள்ளைகள் எங்கட குடும்பத்தினர்கள் எங்களுக்கு சாகிதா இருக்க வேண்டும் நான் திருமணம் முடிக்கிறேன் ஏனண்டா எனக்கு ஒரு மவுத்து இருக்குது அந்த மவுத்துடைய நேரத்துல எந்த பிள்ளைகள் என்னுடைய குடும்பத்தினர்கள் எந்த பேர பிள்ளைகள் கையேந்தி அல்லாஹும் பிள்ளவும்

இந்த ரிஸ்க விட்டும் எங்கட குழந்தைகளை விட்டும் எங்கட சந்ததிகளை விட்டும் யாழ்வா செய்தான நீ தூரமாக்கிறே அந்த நேரத்திலேயும் ஞாபகம் என்ன அசராவுடைய ஞாபகம் வரணும் அந்த கனவுகளை நாம் காண வேண்டும் அன்பு கூறிய சகோதரர்களே அந்த கனவுகள் அந்த நீயத்துகளுக்கு இருக்கிற கோல் இருக்கதே நீங்க நானே கேமத்தினால் அதை கண்டு ஆச்சரியப்படுவேன் ஆச்சரியப்படுவீர்கள் திருமணம் முடிக்கும் போது உங்களோட நீயத்துக்கு அல்லாஹ் எருமரம் மட்டும் எல்லா விடயத்திலையும் உதவி செய்யும் போது நீயத்தை இந்த உலகம் அதே போல ஆசராவையும் செல்வார்கள் நமக்கு அதுதான் ஒன்றிருக்கிறது எங்களுடைய கிருகைகள் மார்க்க துட்டே சட்ட திட்டங்கள் இன்னொன்று இருக்குது அல்லாஹ் அல்லாவுடைய ரசூல் எங்களுக்கு தந்திருக்க கூடிய அந்த திங்கிங் இது ஒரு மெத்தடாலஜி இது ஒரு மென்டலிட்டி இது ஒரு சரியான ஒரு கொள்கை எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அடிப்படையான கொள்கை என்னன்னா நாம் இந்த உலகத்துக்காக வேண்டி நிறைவேற்றுவோம் உலகத்துக்காக உலகத்துல நல்லதை நாம் விடும் ஆனா உலகத்துக்காக வேண்டி அனுப்பப்பட்டவர்கள் அல்ல உலகத்துக்காக வேண்டி மாத்திரம் வாழக்கூடியவர்கள் அல்ல உலகத்திலையும் நல்லதை நாம் செய்வோம் நல்ல சம்பாதிப்போம் சம்பாதிக்கும் போதும் அந்த நியத்தை வைங்க நான் நல்ல தர்மம் கொடுக்கணும் நான் சதகா செய்யணும் செலவழிக்கணும் அதிக அதிகமான மக்களுக்கு நாம் தொழில் வாய்ப்பு எடுத்துக் கொடுக்கணும் ஹலாலான ஒரு சூழல் நீதமான முறையில இந்த உலகத்தில் அநியாயம் பொருளாதாரத்துடைய அநியாயம் இருக்குதே அதை விட கடுமையான ஒரு அநியாயம் இல்லை அதனால தான் அல்லா வட்டியுடைய விடயத்தில் அல்ல சொல்றான் யாரு வட்டியில ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு எதிராக நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன் வா என்னண்டா அதை விட ஒரு குழு ஒரு மனிதனை கொல்றதும் அதே நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்கள் ஒரு சமூகத்தை கொள்றதையும் சில உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் கொள்றதையும் ஈடுபடுறதையும் ஒரு சவமாக்கிறார்கள் ஈடுபடுறவனுக்கு எதிராக நான் யுத்த பிரகட்டம் ஏன் வட்டி அவ்வளவு கடுமையானது என்றா அது பொருளாதாரத்துல நீங்க செய்யக்கூடிய அநியாயம் பொருளாதாரத்துல அல்லாஹ் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் வியாபாரத்துல நாம் பொருளாதாரத்தில் ஈடுபடும் போது மிக முக்கியமாக அயாள்லாம் இதில் நான் நீதமாக நடந்து கொள்ளணும் நான் நேர்மையாக நடந்து கொள்ளணும் என்றதெல்லாம் ஆசராவை ஒப்பிடும் போது எங்களுடைய உள்ளத்தில் அது வந்துடும் அந்த நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்களே நபி அவர்கள் ரவி சில நேரங்கள்ல சிலர் அடிப்படை குறிப்பிட்டு உடையந்தால் ஏழைகள் ஏழைகள் சிறந்தவர்களா பணக்காரர்கள் சிறந்தவர்களா சரியான கஷ்டம் சில நேரங்கள்ல ஹரீசல் இருக்குது ஏழைகள் ஐநூறு வருடங்களுக்கு முன்னா பணக்காரர்களுக்கு முன்னால ஐநூறு வருடங்களுக்கு முன்னால சுரக்கத்துக்கு போவாங்க யோசிக்கும் போது ஏழையா இருக்கலாமே கஷ்டத்தோட வாழலாமே அந்த நீங்க கஷ்டத்தோட வாழ்றதா அல்லது செல்வத்தோட வாழ்றதா என்ற முடிவு உங்களோட கையில இல்லை அது அல்லாத கையில இருக்கு அல்லா சிலருக்கு செல்வத்தை கொடுத்து சோதிப்பான் சிலருக்கு செல்வத்தை எடுத்து சோதிப்பான் செல்வம் இல்லாம சோதிக்கப்பட்டதை விட செல்வத்தோட கஷ்டமானது கடுமையானது ஒரு மனிதன் அந்த கஷ்டத்துல பொறுமையாக இருப்பது லேசானது ஆனா செல்வம் இன்பம் அதிகாரம் எல்லாமே இருக்குது அந்த நேரத்துல பொறுமையாக இருக்கிறது கஷ்டம் பணம் நிறைய இருக்குது செல்வம் நிறையா இருக்குது வீண் வேற செய்யலாம் நினைச்சத செய்யலாம் அந்த நேரத்துல பாதுகாப்பு கொண்டு பொறுமையாக இருக்கிறாரே அல்லாஹ் அக்பர் இந்த பொறுமைக்கு ஏராளமான ஒரு சந்தர்ப்பம் ஒரு அவகாசம் கிடைக்குது அந்த அந்த அவகாசம் உங்களுக்கு இருக்குது பாவம் செய்யறதுக்கு ஆனா அந்த பாவத்தை செய்யாம நீங்க உங்களை தடுத்துக் கொள்றீங்க அல்லாஹ் இடத்துல அது ஏற்றமானது அன்பக்கூடிய சகோதரத்திலே உஸ்மானே ரணி ரபியல்லா அவர்கள் மருமகன் மூணாவது சலீஃபா ஒரு பணக்காரராக இருந்தார் அப்து ரஹ் ஒரு பணக்காரராக இருந்தார் செல்வந்தராக இருந்தார் பிற்காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கர் வப்பாக்கு பின்னால அவர்கள் எல்லோரும் அரசியல் ஈடுபட்டாங்க அதிகாரத்தோடு இருந்தாங்கல்லானவர்கள் இவர்கள் எல்லோரும் அதிகாரத்தோடு இருந்தாங்க அல்லாஹ் சஹாபாக்களை ரெண்டு முறையிலையும் கஷ்டத்தை கொண்டும் சோதித்தான் செல்வத்தையும் அதிகாரத்தை கொடுத்தும் சோதித்தான் இந்த சகாவாக்கள் அந்த ரெண்டிலையும் வெற்றி பெற்றார்கள் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவின் நல்லறியார்களே இன்றையுடைய சுருக்கமான மெசேஜ் நான் எல்லாத்தையும் சொல்லி ஒரு செய்தியை தான் சொல்றேன் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹ் இந்த உலகத்துல எங்களுக்கு எந்த நிலைமையை தந்தாலும் நாங்க எந்த நிலைமையை கடந்தாலும் ஒவ்வொரு எட்டையும் ஆசராவுடைய ஞாபகத்துடன் கடங்க அத பிள்ளுக்கு அதை கற்றுக் கொடுங்க அதுல மிக முக்கியமான ஒரு அமல் தான் ஜியாரத்துக்கு குபூர் இந்த மசிதுக்கு வரும் போது நான் காணுகிறேன் அதிகமானவங்க நாங்க வாரோம் ஜிமாவுக்கு வாரோம் அஞ்சு நேரம் தொலைக்கு வரோம் மிக குறைந்தவர்கள் அங்கே மக்பராவுக்கு போயிட்டு சலாமி சொல்லி அவங்களுக்காகவே துவா செஞ்சு வாங்க செல்லலாம் அப்படின்னு சொன்னார்கள் மிக முக்கியமான ஒரு அமல் நீங்க அதை செய்யுங்க ஆஹ்ராவுடைய ஞாபகம் உங்களுக்கு வரும் பிள்ளைகளை கூட்டி போயிட்டு அதை செய்யுங்க நீங்க நாங்க மூத்தாகினா பிள்ளைகள் வந்து செய்வாங்க நாலாந்த மேலுமா செய்ங்க வாராந்த மேலுமா செய்ங்க மாதாந்த மேலுமா செய்ங்க அது ஒரு நாள் குறிப்பிட்டு இந்த நாள்ல தான் செய்யணும் இப்படிதான் செய்யணும் அதுதான் சரியில்லை ஆனா தொடர்ந்து எங்களுக்கு ஞாபகம் வார நேரம் எல்லாம் அங்க போங்க அதை கனெக்ட் பண்ணுங்க அன்பு புரிய சகோதரர்களே ஒரு விடயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன் அண்மையில உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் பலஸ்தீன்ல சுதந்திர போராட்டத்துல பல காலம் போராடி அந்த மக்களுக்காகவே போராட்டின ஒரு தலைவர் அவர் ஷஹீதா இருக்கிறார் அவர் ஷஹீதா இருக்கிறார் அவருடைய ஜனாதாவுடைய இதை வைத்து அவருடைய மனைவி சொன்ன வார்த்தை எங்களுக்கு ஈமான் உடைய உறுதியை தருது அந்த மனைவி அவருக்கு வழி அவரை என்னை அவரை வழி அனுப்பி வைக்கிறார் அனுப்பி வைக்கும் போது சொல்ற வார்த்தை என்னடா சலஸ்தீனுடைய எல்லா ஷகீதிகளுக்கு போயிட்டு நீங்க சலாம் சொல்லுங்க அல்லாஹ் வார்த்தை அவங்க வாழ்ந்து முன்னோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நீங்க போயிட்டு சலாம் சொல்லுங்க உங்கள் மீது சான்று உண்டாக்கும் உங்களோட மகனுக்கு போயிட்டு நீங்க சலாம் சொல்லுங்க உங்களோட பேரத்துல போயிட்டு நீங்க சலாம் சொல்லுங்க அவங்க எங்கட சலாத்து அவங்களுக்கு எத்திவிடுங்க இது ஆசிராவ ஞாபகம் பற்றி கொண்டு வாழக்கூடிய ஒரு மெசேஜ் அன்புக்குரிய சகோதரர்களே அதே செய்திய நான் உங்களுக்கு தாரேன் எங்களோட முன்னோர்கள் எங்களோட பெற்றார்கள் மூதாதைகள்

நாம் செய்வோம் குறிப்பாக குடும்பத்தினர்கள் நண்பர்கள் அந்த கபர்களை தரிசிப்போம் ஜனாதாக்கள்ல நாம் கலந்து கொள்வோம் அதன் ஊடாக நமக்கு ஆசராவுடைய ஞாபகம் வரும் அல்லாஹ் சொல்றாங்க சாதா நம் அனைவருடைய இறுதி முடிவை நல்லதா போவாக இந்த உலகத்திலையும் கண்ணியமாக சிறப்பாக வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசிப்பாக்குவானாக ஆசிராவிலும் கண்ணியமாக சிறப்பாக வாழக்கூடிய பாக்கியத்தை நசிப்பாக்குவானாக எல்லாம் உள் உலகத்திலேயும் இங்கெல்லாம் மக்கள் கஷ்டப்படுகிறார்களோ அநியாயத்துக்கு உட்பட்டிருக்கிறார்களோ முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத அனைத்து மக்கள் யாரெல்லாம் அநியாயத்துக்கு உட்பட்டிருக்கிறார்களோ எல்லாம் அவர்களுக்கு விமோசனத்தை நசிப்பாக்குவாயாக அவர்களுக்கு வெற்றியை நசிப்பாக்குவாயாக நீதத்திற்காக வேண்டி நேர்மைக்காக வேண்டி வாழக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி வைப்பாயாக எல்லாம் நம்முடைய நிலைமையை சீராக்குவாயாக நாட்டுடைய நிலைமையை ويحرم ولي كلبس وليلى من الشيراء ويحرم و اخر دعوانا ان الحمد لله رب العالمين